ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கை ஒரு வித்தியாசம்தான். ஒவ்வொரு நாளும் நகர்வதும் ஓடுவதும் செயல்படுவதும் பேசுவதும் உரையாடுவதும் உறவாடுவதும் எல்லாம் ஒரு வித்தியாசம், ஒரு சவால், ஒரு மிகப்பெரிய போராட்டம், அது ஒரு மகிழ்ச்சி என்று பல கோணங்களில் நம்முடைய பல வடிவங்களில் நம்முடைய வாழ்க்கை. ஆக ஒவ்வொரு நாளும் இறைவனுடைய சிந்தனை, அன்றாட அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு என்று சொல்வது போல இன்றைய நாளுடைய வாழ்வியல் சிந்தனையாக பிராக்டிக்கலாக ரொம்ப அழகாக இருக்கிறது. இன்றைய நாளுடைய முதல் வாசகம் நம்முடைய எல்லாருக்கும் ஒரு இன்சைட், ஒரு இன்ஸ்பிரேஷன், ஒரு வெளிச்சம், ஒரு விடியல், a beautiful thought, book of Proverb, நீதிமொழி புத்தகம். கேட்டிங்களா? ரொம்ப அழகான வார்த்தை. செல்வமும் வேண்டாம், வறுமையும் வேண்டாம், then what? இரண்டு வரத்தை நான் கேட்கின்றேன் என்று நீதிமொழியினுடைய ஆசிரியர் கடவுளிடத்தில் சொல்லுகிறார். செல்வமும் எனக்கு வேண்டாம், வறுமையும் எனக்கு வேண்டாம். அப்படி என்றால் வேறு என்னதான் வேண்டும்? அன்றாட உணவை எனக்கு தாரும் ஆண்டவர். What a prayer, what a beautiful prayer. ரொம்ப அழகான ஜெபம். செல்வம் எனக்கு வேண்டாம், வறுமையும் எனக்கு வேண்டாம், அன்றாட உணவை எனக்கு தாரும். செல்வம் இருமாப்புக்கு வழிவகுக்கும், வறுமை மனச்சோர்வுக்கு வழிவகுக்கும். Then what? சமநிலை நமக்கு தேவை, த பேலன்ஸ்ட் அப்ரோச். அதனால தான் அடிக்கடி சொல்வேன், இன்பங்களைக் கண்டு இருமாந்து போகாமல், துன்பங்களைக் கண்டு துவண்டு போகாமல் சமநிலையில் இருக்க, த பேலன்ஸ்ட் அப்ரோச். பாடியில் பேலன்ஸ்ட், இன்டலெக்சுவலில் பேலன்ஸ்ட், எமோஷ்னலில் பேலன்ஸ்ட். ஆக நம்முடைய பேசுவதில், பழகுவதில், நகர்வதில், உரையாடுவதில் த பேலன்ஸ்ட் அப்ரோச், சமநிலை. அப்படின்னா என்ன அர்த்தம்? இருப்பதில் நிறைவு காண்பது, லிவிங் வித் கண்டென்ட்மெண்ட். கண்டென்ட், மகிழ்வோடு நாம் வாழ்வது, மன நிறைவோடு வாழ்வது, இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்ற சிந்தனைகள் இல்லாமல் இருப்பதில் நிறைவு காண்பது, இல்லாததை பற்றி கவலைப்படுவதை விட இருக்கின்றது என்ற நம்பிக்கையில் மகிழ்ச்சியோடு நாம் வாழ்வது. எவ்வளோ அழகான பிராக்டிக்கலான நீதிமொழி புத்தகத்தினுடைய அற்புதமான கடவுளுடைய சிந்தனை. செல்வமும் வேண்டாம், வறுமையும் வேண்டாம், அன்றாட உணவை எனக்கு தான். இதான இயேசு சொல்லிக் கொடுத்த ஜெபமும் அடங்கி இருக்கிறது இல்லையா? அன்றாட உணவு, இன்றைய நாள் நகர்வதற்கு தேவையான ஆற்றலையும் சக்தியும் தாரும் ஆண்டவரே, வேறு எதுவும் வேண்டாம் என்று எவ்வளவு அழகான ஜெபத்தை நம்முடைய சிந்தனையில் வாழ்வியலில் வாழ்வாக்க முயற்சி எடுக்கலாம். இரண்டாவது, இன்றைய நாளுடைய நற்செய்தி, அது ஒரு அழகான இன்னொரு அழகான பாடம். அங்கேயும் ஒரு சமநிலை நமக்கு இறைவன் வழங்குகிறார். நற்செய்தி பயணத்துக்கு அனுப்புகிறார். பணிக்கும் எளிமையான வாழ்க்கைக்கும் ஒரு சமநிலை.
கடவுள் மேல் பராமரிப்பில் நம்பிக்கை வைத்து வாழ்வது. ஆக ஆண்டவர் நற்செய்தி பயணத்துக்கு அனுப்பும்போது எதை கொண்டு செல்ல வேண்டும், எதை எடுத்து செல்ல வேண்டாம் என்ற ஒரு கிரைட்டீரியா கொடுக்கிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? கடவுளை நம்பி செல்லுங்கள், கடவுளுடைய பராமரிப்பில் நம்பிக்கை வையுங்கள். அதை எப்படி நம்ம ஆங்கிலத்தில் சொல்லலாம்? Trust in God's providence. Trust in God's providence. இன்றைய நாள் நகர்கிறது என்றால் கடவுளே உம்முடைய பராமரிப்பு தான், கடவுளே உம்முடைய பாதுகாப்பு தான், உம்முடைய பராமரிப்பில் நம்பிக்கை வைத்து தான் என்னுடைய நாட்களை நகர்த்துகிறேன் என்று அழகான சிந்தனையாக இயேசுவின் மேல் நம்பிக்கை வைத்து, இயேசுவின் பராமரிப்பில் நம்பிக்கை வைத்து நாம் இருப்பதில் நிறைவு கண்டு மனநிறைவோடு மகிழ்வோடு வாழதான் தினசரி கடவுள் தரக்கூடிய ஒரு அழகான அழைப்பு. சமநிலையோடு நாம் வாழ, நம்முடைய குடும்ப வாழ்வாகட்டும், திருமண வாழ்வாகட்டும், துறவு வாழ்வாகட்டும், இருப்பதில் நிறைவு கண்டு சமநிலையோடு வாழக்கூடிய மனிதர்களாய் மக்களாக நாம் இருப்போம். இறைவனுக்கு முன்னுரிமை கொடுத்து ஆண்டவரின் பாதுகாப்பில் பராமரிப்பில் ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி செல்ல இறைவன் நாம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.